நீங்கள் ஓட்டு போட போகும்போது எதையெல்லாம் கொண்டு போகணும்? சப்போஸ் உங்ககிட்ட voter id card அல்லது booth slip இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளை 19/4/2024 அன்னைக்கு லோக்சபா எலெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற மக்களவை தேர்தல் நடைபெறுது. நீங்கள் உங்களுக்கான வாக்குச்சாவடியில் போயிட்டு ஓட்டு போடலாம். அப்படி ஓட்டு போட போகும்போது நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றதுல குழப்பமாக இருக்கலாம். மேலும் சில பேர்கிட்ட voter id card இருக்கும், ஆனால் booth slip அப்படின்னு சொல்கிற வாக்காளர் தகவல் சீட்டு இருக்காது. இன்னும் சில பேர்கிட்ட booth slip இருக்கும், ஆனால் voter id card இருக்காது. அந்த மாதிரியான நபர்கள் வந்து எப்படி ஓட்டு போடுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஓட்டு போட போகும்போது உங்களோட voter id card மற்றும் booth slip இந்த ரெண்டை மட்டும் கொண்டு போனால் போதும். வேற எந்த டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு போக தேவையில்லை. இதில் voter id கார்டை உங்களோட அடையாளத்துக்கான ஆவணமாக எடுத்துப்பாங்க. Booth slip அப்படின்றது அதில் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதாவது உங்களோட பெயர், voter ID number, part number, serial number, வாக்குச்சாவடியோட பெயர் போன்ற பல்வேறு தகவல்கள் இருக்கும். இந்த பூத் ஸ்லிப்பை யூஸ் பண்ணி வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்ல உங்களோட பெயர் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். இதன் மூலமா நீங்க சீக்கிரமா வாக்களிச்சுட்டு வர முடியும். எனவே நீங்க voter id card மற்றும் பூத் ஸ்லிப்பை மட்டும் கொண்டு போனா போதும். அடுத்து சில பேர்கிட்ட voter id card இருக்கும், ஆனா booth slip இருக்காது. அவங்களால ஓட்டு போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். ஆனா ஓட்டு போட கொஞ்சம் லேட் ஆகலாம். ஏன் அப்படின்னா booth slip இருந்தா அதுல பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் போன்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். இதன் மூலமா வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பெயர் எங்க இருக்கு அப்படின்னு எளிமையா கண்டுபிடிக்க முடியும். ஆனா booth slip இல்லை அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பெயர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் ஆகும். இதனால நீங்க ஓட்டு போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இருந்தாலும் உங்ககிட்ட booth slip இல்லை அப்படின்னா கூட நீங்க விரைவா வாக்களிக்க முடியும். அது எப்படி அப்படின்னா உங்களோட மொபைலில் ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற சர்ச் பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே இபிக் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓட்டர் இன்ஃபர்மேஷன் வரும். இந்த ஓட்டர் இன்ஃபர்மேஷனில் உங்களோட பார்ட் நம்பர் மற்றும் சீரியல் நம்பர் இருக்கும். நீங்கள் உங்கள் பார்ட் நம்பருக்கான வாக்குச்சாவடி எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு இந்த சீரியல் நம்பரை சொன்னீங்க அப்படின்னா அவங்களோட ஓட்டர் லிஸ்ட்டில் நீங்கள் சொன்ன சீரியல் நம்பரை பார்ப்பாங்க. மேலும் உங்கள் voter id கார்டை வாங்கி உங்களோட டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாக்களிக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட booth slip இல்லை அப்படின்னா கூட வாக்களிக்கலாம். அடுத்து இன்னும் சில பேர்கிட்ட booth slip இருக்கும், ஆனால் voter id card இருக்காது. அந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். உங்ககிட்ட Booth slip மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த பூத் ஸ்லிப்பை மட்டும் வச்சு ஓட்டு போட முடியாது. ஓட்டர் ஐடி கார்டுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை கொண்டு போகணும். ஓட்டர் ஐடி கார்டுக்கு பதிலாக நீங்கள் வேற என்னென்ன டாக்குமெண்ட்டை கொண்டு போகலாம் அப்படின்னா Aadhaar card, driving licence, PAN card, passport போன்ற 12 வகையான டாக்குமெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் ஐடி ப்ரூஃப்க்கு கொண்டு போகலாம். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு போயிட்டு booth slip மற்றும் நீங்கள் ஓட்டர் கார்டுக்கு பதிலாக கொண்டு போன டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிட்டு ஓட்டு போட அலோவ் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் ஓட்டு போட போகும்போது என்னென்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும், மேலும் உங்ககிட்ட ஓட்டர் ஐடி அல்லது booth slip இல்லை அப்படின்னா எப்படி ஓட்டு போடுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.